இனி உங்கள் வீட்டுக்கு E B bill, அதாவது கரண்ட் பில் எவ்வளோ வரும்னு தெரியுமா? ஏன்னா இப்போ தான் ரீசெண்டாக E B பில்லாம் அதிகமாக்குனாங்க. ஐயோ, அப்போ இந்த தப்பாக இது READING எடுத்து வழக்கத்தை விட அதிகமாக கட்டுற மாதிரி வந்துருமோ அப்படின்லாம் நினச்சி பயப்பட வேணாம். ஒருவேளை வழக்கத்தை விட உங்களுக்கு அதிகமாக வந்தாலும், இல்லை வழக்கம் போல் கரண்ட் E B bill வந்தாலும் அது எவ்வளோ வந்திருக்கு, நமக்கு எவ்வளோ மானியம் கொடுக்குறாங்க, நாம் எவ்வளோ கட்டணும் அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது எப்படி செக் பண்ணுறங்கிறத இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
இப்போது புதுசாக வந்திருக்க E B bill கால்குலேஷனை டிஎன்இபியோடைய கால்குலேட்டர் ஒன்று இருக்குது, அதிலே நம்ம கால்குலேட் பண்ணி பார்ப்போம். அதாவது ஐநூறு யூனிட்டுக்குள்ளே யூஸ் பண்ணோம்னா அதுக்கு தனியாக மானியம், அதுக்கு தனியாக ரேட் சொல்கிறாங்க. இதுவே ஐநூறு யூனிட்டுக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கான சப்சிடி, இந்த ரேட்டு இதெல்லாமே மாறுது. அது என்னன்னு சொல்லி நம்ம டீட்டெயில்டாகவே பார்த்துடலாம். இப்போது நம்ம ஒரு நானூற்றி எழுபது யூனிட் யூஸ் பண்ணுறோன்னு வைங்க, அதை வந்து E B கால்குலேட்டரில் கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா அதுக்கு நம்ம எவ்வளோ பில் கட்டணும் அது அப்படிங்கிறத ஸ்லாப் வைஸாக சொல்லிடுவாங்க. அதில் வந்து நமக்கு நூறு யூனிட் அப்படிங்கிறது மானியமாக தராங்க. அதுபோக சிசி சப்சிடி அப்படின்னு சொல்லி ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தராங்க. இது என்ன சிசி சப்சிடி அப்படிங்கிறத நம்ம தெளிவாகவே கால்குலேட் பண்ணி சொல்லியிருக்கோம். அது என்னன்னா ஒன்றுலேருந்து நூறு யூனிட்டுக்கு நூறு யூனிட், அதாவது நாலு ரூபா எண்பது பைசான்னு சொல்லி கவர்மெண்ட் ரேட் இப்போ புதுசாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் சப்சிடியாக நாலு ரூபா எண்பது பைசா தராங்க. அதாவது நூறு யூனிட்டுக்கு ஃப்ரீன்னு சொன்னேன்ல, அதான் இந்த சப்சிடி. இதில் வந்து நம்ம அமௌண்ட்டு அப்படிங்கிறது எதுவுமே தர தேவையில்லை. அடுத்து நூற்றி ஒன்றுலேருந்து இரநூறு, இதில் வந்து நூறு யூனிட்டு, நூறு யூனிட்டுக்கு நாலு ரூபா எண்பது பைசா சார்ஜ் பண்ணுறாங்க. அதில் சப்சிடியாக வந்து ரெண்டு ரூபா நாற்பத்தஞ்சு பைசா தராங்க. அந்த சப்சிடி போக நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு தரணும் அப்படின்னா யூனிட்க்கு ரெண்டு ரூபா முப்பத்தஞ்சு ரூபா தர மாதிரி இருக்கும். அதுக்கு கால்குலேட் பண்ணோம்னா நூறு யூனிட்டுக்கு இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா. அடுத்து இரநூத்தி ஒன்றுலேருந்து நானூறு வரைக்கும் இரநூறு யூனிட்க்கு கவர்மெண்ட்டோட ரேட்டு வந்து நாலு ரூபா எண்பது பைசா, அதில் சப்சிடியாக பத்து பைசா தராங்க. அந்த பத்து பைசா போக நாலு ரூபா எழுபது பைசா நம்ம யூனிட்டுக்கு தர மாதிரி இருக்கும். அப்படி கால்குலேட் பண்ணோம்னா இரநூறு யூனிட்க்கு தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபான்னு சொல்லி அமௌண்ட் வருது. அடுத்து நானூற்றி ஒன்றுலேருந்து நானூற்றி எழுபது வரைக்கும் எழுபது யூனிட்டு, அதுக்கு வந்து கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணது ஆறு ரூபா நாற்பத்தஞ்சு பைசா. ஆனால் சப்சிடியாக தரது பதினஞ்சு பைசா சப்சிடி தராங்க. அந்த பதினஞ்சு பைசா போக ஆறு ரூபா முப்பது பைசா யூனிட்க்கு நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதை கால்குலேட் பண்ணும்போது எழுபது யூனிட்க்கு நானூற்றி நாற்பத்தி ஒரு ரூபா அப்படின்னு சொல்லி டோட்டலாக ஆயிரத்தி அறநூற்றி பதினாறு ரூபா நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது இதில் நான் சப்சிடி தராங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லையா, இதை நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா அங்கே கொடுத்துருக்க சிசி சப்சிடி அப்படிங்கிற ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா அமௌண்ட் இருக்கும். அந்த அமௌண்ட்டும் அது போக நூறு யூனிட்டுக்கு நானூற்றி எண்பது ரூபா அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணியிருப்பாங்க. அந்த அமௌண்ட்டும் சப்சிடியாக போகும். இந்த சப்சிடி போக தான் நமக்கு ஆயிரத்தி அறநூற்றி பதினாறு ரூபா அப்படிங்கிறது பில் வருது. இதே நம்ம ஐநூறு யூனிட்டுக்கு மேலே கரண்ட் யூஸ் பண்ணுறோம், இப்போ சப்போஸ் ஒரு ஆயிரத்தி நூறு யூனிட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வைங்க, இதை நம்மளுடைய E B கால்குலேட்டரில் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது இதையுமே ஸ்லாப் வைஸாக அவங்க கொடுத்துருக்காங்க. அதில் வந்து மொதல் நூறு யூனிட் வந்து ஃப்ரீ தான், அதுக்கு எந்த அமௌண்ட்டும் கிடையாது. அடுத்து வந்து சிசி சப்சிடி அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா தராங்க. இதையுமே நம்ம முன்ன சொன்ன மாதிரி ஸ்லாப் வைஸாக பிரிச்சிருக்காங்க. அது என்னென்னா இப்போ இதை ஸ்லாப் வைஸாக பார்க்கும்போது மொதல் நூறு யூனிட் அப்படிங்கிறது முன்ன சொன்ன மாதிரி ஃப்ரீ தான், நாலு ரூபா எண்பது பைசான்னு சார்ஜ் பண்ணாலுமே அதை ஃப்ரீ அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அடுத்து நூற்றி ஒன்றுலேருந்து நானூறு யூனிட் வரைக்குமே இப்போ முந்நூறு யூனிட் கால்குலேட் பண்ணோம்னா நாலு ரூபா எண்பது பைசா அப்படிங்கிறது கவர்மெண்ட்டோட ஃபிக்ஸ்டு ரேட்டு. இதில் சப்சிடியாக பத்து பைசா தராங்க. சப்சிடி போக நம்ம ஒரு யூனிட்டுக்கு பே பண்ணுறது நாலு ரூபா எழுபது பைசா. இப்போ அந்த அமௌண்ட் பார்த்தோம்னா ஆயிரத்தி நானூற்றி பத்து ரூபா அப்படின்னு சொல்லி வருது. அடுத்து நானூற்றி ஒன்றுலேருந்து ஐநூறு யூனிட் வரைக்கும் நூறு யூனிட்டு கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண ரேட்டு வந்து ஆறு ரூபா நாற்பத்தஞ்சு பைசா. இதில் பதினஞ்சு பைசா அப்படிங்கிறது மானியமாக தராங்க. அந்த மானியம் போக நம்ம பே பண்ணுற ரேட் வந்து ஆறு ரூபா முப்பது பைசா. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூறு யூனிட்டுக்கு அறுநூற்றி முப்பது ரூபா வருது. அடுத்து ஐநூற்றி ஒன்றுலேருந்து அறுநூறு, இது நூறு யூனிட்டு கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண ரேட்டு வந்து எட்டு ரூபா ஐம்பத்தஞ்சு பைசா. இதில் சப்சிடியாக பதினஞ்சு பைசா தராங்க. நம்ம சப்சிடி போக கட்ட வேண்டிய அமௌண்ட் வந்து எட்டு ரூபா நாற்பது பைசா. இதை நம்ம கால்குலேட் பண்ணோம்னா நான் எட்நூற்றி நாற்பது ரூபா வரும். அடுத்து அறுநூற்றி ஒன்றுலேருந்து எட்நூறு யூனிட் வரைக்கும் இரநூறு யூனிட்டு, இதுக்கு கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சார்ஜ் வந்து ஒம்பது ரூபா அறுபத்தஞ்சு பைசா. இருபது பைசா வந்து சப்சிடியாக தராங்க. அது போக நம்ம கட்ட வேண்டியது ஒம்பது ரூபா நாற்பத்தஞ்சு பைசா. அப்படி பார்த்தோம்னா இரநூறு யூனிட்டுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுரூவா நமக்கு அமௌண்ட் வரும். அடுத்து எட்நூற்றி ஒன்றுலேருந்து ஆயிரம் யூனிட், இந்த இரநூறு யூனிட்டுக்கு கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணது பத்து ரூபா எழுபது பைசா. இதில் கவர்மெண்ட் சப்சிடி இருபது பைசா. இந்த இருபது பைசா போக நம்ம கட்ட வேண்டியது பத்து ரூபா ஐம்பது பைசா. இதோட அமௌண்ட் வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவா வருது. அடுத்து ஆயிரத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி நூறு வரைக்கும் நூறு யூனிட்டுக்கு கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண ரேட்டு பதினோரு ரூபா எண்பது பைசா. சப்சிடி போக சப்சிடி ஒரு இருபத்தஞ்சு பைசா தராங்க. அந்த சப்சிடி போக பதினோரு ரூபா ஐம்பத்தஞ்சு பைசா நம்ம கட்டணும். அப்படி கால்குலேட் பண்ணோம்னா நூறு யூனிட்டுக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. இப்படி டோட்டலாக எட்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த சிசி சப்சிடி அப்படிங்கிறது இப்போ சொன்ன இந்த சப்சிடி ரேட்டை கால்குலேட் பண்ணி நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி தான் அவங்க ஸ்லாப் வைஸாக பிரித்து வச்சிருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் வருது, உங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற யூனிட்டை வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா tangedco E B bill calculator open பண்ணி அந்த யூனிட்டை நீங்கள் போட்டு பார்த்து ஸ்லாப் வைஸாக செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
இவ்வளோ நேரம் இந்த E B bill எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நாங்கள் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். அதாவது நமக்கு வந்து நூறு யூனிட் சப்சிடி ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. அது போக அந்த நூறு டு இரநூறு, இரநூறு டு நானூறுன்னு சொல்லி ஒவ்வொரு ஸ்லாப் வைஸ் இருக்குல்ல, அதுக்கும் நமக்கு வந்து சப்சிடி கொடுக்குறாங்க. அதுதான் சிசி சப்சிடி. இதுக்கு முன்னாடி E B bill hike பண்ணப்போ நாங்கள் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து இந்த சிசி சப்சிடி இன்ஃபர்மேஷன் பற்றி எங்களுக்கு சரியான ஒரு தகவல் கிடைக்கல. இபிலையும் கேட்டு பார்த்தோம், எங்களுக்கு கிடைக்கல. இப்போ தான் அந்த இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ சிசி சப்சிடினா என்ன அப்படிங்கிறது அந்த வீடியோவில் நாங்கள் தெரிலன்னு சொல்லியிருப்போம். ஸோ மக்களுக்கு சரியான ஒரு இன்ஃபர்மேஷனை கொண்டு போய் சேர்க்கணும், தெளிவான ஒரு இன்ஃபர்மேஷனை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மறுபடியும் மெனக்கெட்டு இந்த ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, அந்த tangedco E B கால்குலேட்டரில் போய் உங்களுக்கு வந்திருக்கிற E B bill எடுத்து போட்டு பார்த்தீங்க, எத்தனை யூனிட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா பில்லு வந்துடும். அதில் ரைட் சைடில் ஸ்லாப் வைஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்லாப் வைஸில் இப்போ உதாரணத்துக்கு ஒரு யூனிட்டுக்கு நாலு ரூபா எண்பது பைசான்னு சொல்லியிருக்கோம்ல, இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கோம்ல, அந்த நாலு ரூபா எண்பது பைசாவில் ரெண்டு ரூபா முப்பத்தஞ்சு பைசா தான் நம்ம கட்டணும். அதை மட்டும் தான் அங்கே வெப்சைட்டில் போட்டிருப்பாங்க. அந்த சிசி சப்சிடி ரெண்டு ரூபா நாற்பத்தஞ்சு பைசா பேலன்ஸ் இருக்கும்ல, அது வந்து நம்ம கட்ட தேவையில்ல, கவர்மெண்ட் சப்சிடியாக கொடுக்குறாங்க. அதுதான் சிசி சப்சிடி. அந்த சிசி சப்சிடியும் தெளிவாக ஒரு காலம் போட்டு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா எந்த ஒரு கன்ஃபியூஷனும் யாருக்குமே வராது. நாங்கள் முதற்கொண்டு வீடியோ போடணும்னு அவசியம் இல்லை. நீங்களே உங்களுக்கு வந்திருக்கிற யூனிட்டாக அந்த E B கால்குலேட்டரில் போட்டு நமக்கு எவ்வளோ கட்ட வேண்டியது இருக்குது, நமக்கு எவ்வளோ சப்சிடி கொடுக்குறாங்க, நூறு யூனிட் சப்சிடி கொடுக்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். பில்லும் கரெக்டாக தான் வந்திருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நாங்கள் வீடியோ போடணும்னு கூட அவசியம் இல்லை. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட்கிட்டையும் tangedcoட்டையும் நாங்கள் ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறோம். ஸோ இந்த சிசி சப்சிடினா என்ன அப்படிங்கிறது மக்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சிசி சப்சிடி ஸ்லாப் வைஸ் நீங்கள் மானியம் கொடுக்குறீங்களா, அதையுமே அந்த வெப்சைட்டில் அப்டேட் பண்ணால் மக்கள் எல்லாருக்குமே புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதை அப்டேட் பண்ணணும், வெப்சைட்டில் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு Naattu Nadappu சேனல் சார்பாக நாங்கள் ஒரு பணிவான ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறோம். அதனால் இனி நீங்கள் E B bill பற்றி கவலைப்பட தேவையே இல்லை. வழக்கத்தோட அதிகமாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் அதில் வெப்சைட்லேயே போட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை உங்கள் வீட்டில் வந்து மீட்டர் எல்லாமே கரெக்டாக இருக்குது, எப்பயும் போல் யூஸ் பண்ணுற மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்கீங்க, எந்த ஒரு எந்த ஒரு விஷயம் பிரச்சனையுமே இல்லை, ஆனாலும் வழக்கத்தை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு அதிகமாக வந்திருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வெப்சைட்டில் போய் பாருங்கள். இல்லைனா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் போட்டு சொல்லலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா உங்கள் ஏரியா இபி ஆஃபீஸில் போய் ஏஇ ஜேஇலாம் இருப்பாங்க, அவங்கள்ட்ட ரிட்டனில் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தீங்கனாலே போதும், அவங்க கண்டிப்பாக வந்து செக் பண்ணி மாற்றி கொடுப்பாங்க. அந்த மாதிரியும் நடந்திருக்கு. ஸோ இதுதான் E B bill சம்மந்தமான ஒரு கால்குலேஷன். ஸோ இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதையும் தீர்க்கிறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். நன்றி.
பில்ல கட்டலன்னா பீஸ புடிங்கிட்டு வர சொல்லிருக்காரு.
நான் சொல்றத சொல்லிவிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம், புடுங்கிறதுனா போய் புடிங்க.